வணக்கம் நண்பர்களே, நான் தளவாய் மாடசாமி ஃப்ரம் தென்காசி. நான் ஒன்று சொல்லட்டுமா? ஒரு பேச்சு எந்தெந்த விதத்துக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக ஏதோ அரட்டை அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து சொற்கள் விரயமாகுதுன்னு தான் அர்த்தம். நம்ம நிறைய நேரங்களில் சொற்களை விரயப்படுத்துகிறோம். சரி, ஒரு பேச்சு என்னென்னலாம் சாதிக்கும்? பேச்சால் சாதிச்சவங்க எத்தனை பேர் அப்படின்னு சொன்னால், ஹிட்லர் ஆரம்பத்தில், அப்புறம் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். Mahatma Gandhi, Jawaharlal Nehru, Napoleon, Abraham Lincoln, Martin Luther King. So பலரை சொல்லிக்கிட்டே போகலாம் பார்த்துக்கோங்க. நம்ம பேச்சினால் சாதிச்சவங்க லெனின், இவங்க எல்லாம் ஆக்சுவலாக ரஷ்ய புரட்சி முடிஞ்ச அப்புறம் லெனின் வந்து அந்த மாஸ்கோ நகரத்து வீதிகளில் வந்து அவர் உரை நிகழ்த்தினதை வச்சு பார்த்தா அவ்வளவு கூட்டம் அவருக்கு பின்னால். ஒரு வார்த்தை எவ்வளவு பெரிய சாதனைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது வந்து பல உதாரணங்கள் இருக்கு. அதனால பேச்சினால சாதிச்சவங்களுக்கு மத்தியில் என்னென்னலாம் சாதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதில் புகழடைஞ்சவங்க எது புகழ் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்ம பேச்சு ஏதோ ஒரு விதத்தில் இன்னொருத்தருக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு சொன்னால் அது வந்து நிச்சயம் ஒரு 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 கிட்டத்தட்ட ஒரு என்னது அழிக்க முடியாத புகழ். சரியா? கிரேக்க நாட்டில் வந்து டெமஸ்தனிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த பேச்சாளன் அப்படின்னு சொல்லி ஏதென்ஸ் நகரத்து மக்களால் கொண்டாடப்பட்டவர் அவர். அலெக்சாண்டருடைய அப்பா இருக்கார் இல்லையா, மாசிடோனியா நாட்டு மன்னன் பிலிப். அந்த பிலிப் வந்து ஏதென்ஸ் பகுதியை வந்து கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறப்போ அந்த ஏதென்ஸ் நகரத்து மக்களை வந்து திரட்டி தன் பேச்சு தரத்தால் தைரியப்படுத்தி கிட்டத்தட்ட பிலிப்பை எதிர்த்து வந்து அந்த ஏதென்ஸ் நகரமே வந்து போரிட்டு ஜெயிச்சிட்டாங்க. அதனால இந்த டெமஸ்தனிஸனுடைய பேச்சு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பிலிப்பிக் அப்படின்னு சொல்லி பேர் கூட இருக்கு. ஓகே, இன்னைக்கு யாராவது வந்து பேச்சு தரத்தால ஜெயிச்சாங்கன்னு சொன்னா பிலிப்பிக் அப்படிம்பாங்களாம். சரி, அதுக்கப்புறம் அலெக்சாண்டர் வந்தார் இல்லையா, பிலிப்புக்கு அப்புறமா அந்த அலெக்சாண்டர் வந்து மறுபடியும் ஏதென்ஸ் நகரத்தை வந்து கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது டெமஸ்தனிஸ் வந்து நாடு தப்பி ஓடுகிறார். நாடு தப்பி ஓடினதுக்கு அப்புறம் மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு அலெக்சாண்டர்லாம் இறந்ததுக்கு பிறகு திரும்ப ஏதென்ஸ் நகரத்துக்கு வந்து தன்னுடைய பேச்சு தரத்தால் மறுபடியும் மக்களை திரட்டி அந்த மாசிடோனியா பகுதி அல்லது கிரேக்க பகுதிகள்கிட்ட இருந்து அந்த ஏதென்ஸ் நகரத்துக்கு ஒரு விடுதலையை தேடி கொடுத்தவர் டெமஸ்தனிஸ். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து அவர் வந்து என்ன ஹரிலியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீவுக்கு வந்து தப்பிச்சு போறாரு.
அங்கே போனால் ஒரு கோவிலுக்குள்ளால போய் ஒளிஞ்சுக்கிறார். சரியா? கோவிலுக்குள்ளால போய் ஒளிஞ்ச உடனே அங்கே இருக்கக்கூடிய என்ன ஆர்கிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகன் வந்து, இது மாதிரி பேச்சாளர்கள்லாம் கோயிலுக்குள்ளால வந்தால் இது வந்து புனிதப்பட்டு போகும், சாரி புனிதத்தை இழந்து போகும் அப்படின்னு சொன்ன உடனே, ஏண்டா நான் தப்பிச்சு போனால் வெளியில் எங்கே போனாலும் வந்து என்னை வந்து கொல்றதுக்கு எத்தனையோ பேர் ரெடியாக இருக்காங்க. ஏன்னா ஏத்தென்ஸ் நகரத்துக்கு விடுதலை வாங்கி கொடுத்துட்டாரு பார்த்தீங்களா, அதனால் மற்றவங்க எல்லாரும் வந்து இவர் கொல்றதுக்கு ரெடியாக இருக்காங்கன்னு சொன்ன உடனே, சரி இருக்கட்டும், நம்ம வாழ்ந்தது வரைக்கும் போதும், ஏத்தென்ஸ் நகரத்துக்கு வந்து ஒரு விதத்தில் சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்குறோம், நம்ம வந்து அந்த மக்களை வந்து ஒரு விழிப்புணர்வு அடைய செஞ்சிருக்கிறோம், இது வரைக்கும் நம்ம போதும் அப்படின்னு சொல்லிட்டு தன் பேனாவினுடைய எழுதுகோல் நுனியில் தேக்கி வைத்திருந்த விஷத்தை உறிஞ்சி இறந்தே போனார். ஸோ ஒரு மனிதனுடைய பேச்சு ஒரு நாட்டினுடைய விடுதலைக்கு காரணமாக இருந்திருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்து பாரசீக நாட்டு கவிஞன் ஷா நாமா அப்படிங்கிற புத்தகத்தை எழுதினவர் அவர் பிர்தௌசி. இந்த பிர்தௌசி வந்து பாரசீகத்தினுடைய மிகச்சிறந்த கவிஞன். அந்த கவிஞனை கூப்பிட்டு அந்த மன்னன் வந்து என்னை பற்றி நீ புகழ்ந்த பாட்டு எழுதி கொடுங்க அப்படின்றாப்புல. உங்களை பற்றி நான் ஒவ்வொரு பாட்டு எழுதுனா எனக்கு நீங்கள் ஒரு தங்க நாணயம் தருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஓகே நான் தந்துடுறேன் அப்படின்னாரு. 60,000 கவிதைகள் எழுதியிருக்காப்புல. அப்போ 60,000 பொற்காசுகள் கொடுக்கணும்ல, கொடுக்கல. இந்த பிர்தௌசி ஏன் கேட்டார்? என் கிராமம் வந்து நிறைய ஏழை எளிய மக்களை கொண்டிருக்கிறது, நான் இது மாதிரி பொற்காசுகள் வாங்கி என் கிராமத்தில் வந்து அதிகப்படியான வசதிகளை ஏற்படுத்தி என் மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்யணும்னு நினைக்கிறேன், அதனால் எனக்கு இதுதான் சிறந்த வழி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போயிட்டு பொற்காசு கேட்குறாரு. கூட இருந்த அமைச்சர் இருக்கான் இல்லையா, 60,000 பொற்காசு கொடுத்துட்டா அப்புறம் கஜானா காலி ஆயிடுமே, வெள்ளி காசு வேணா கொடுத்துருவோமா அப்படின்றாப்புல. எனக்கு நீங்கள் சொன்ன சொல்லு மாறாத பொற்காசு கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா நான் வெள்ளிக்காசு உங்ககிட்ட இருந்து வாங்குற மாதிரி ஐடியா இல்லை எனக்கு, அதனால வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. இந்த கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கவிதைகளெல்லாம் எடுத்து எடுத்து படிச்சு படிச்சு பார்க்குறாரு. அப்பா நம்மளை பற்றி இவ்வளோ தூரம் எழுதியிருக்கானா, சரி உண்மையிலேயே வந்து ஒரு இந்த பொற்காசுகள் கொடுத்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒட்டகத்தில் ரெடி பண்ணி ஒரு மூடை நிறைய 60,000 பொற்காசுகளை கூப்பிட்டு எடுத்து எண்ணி அந்த ஒட்டகத்தை மேலே தூக்கி அந்த பிர்தௌசி வாழ்ந்துக்கிட்டு இருந்த கிராமத்தினுடைய ஒரு வாசல் வழியாக அந்த ஒட்டகம் உள்ளே போகுது. அந்த ஒட்டகம் வரக்கூடிய காட்சியை பார்க்கறதுக்கு பிர்தௌசி இல்லை, அவருடைய பிணம், அவர் இறந்துட்டாரு, அவருடைய பிணம் வந்து அடுத்த வாசல் வழியாக வெளியில போய்கிட்டே இருக்கு அடக்கம் செய்யறதுக்காக. ஸோ ஒரு கிராமம் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கவிஞன் கூட நினைச்சிருந்திருக்காருங்க. ஒரு பணக்காரன் நினைக்கிறது பெரிய விஷயம் இல்லை, பணக்காரன் நினைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் இல்லை.
ஏதோ அப்பப்போ சின்ன சின்ன விஷயங்கள், டாட்டா வந்து 1500 கோடி அப்படி இப்படின்னு இந்த கொரோனாவுக்கு எல்லாம் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். 1500 கோடி கொடுத்துட்டு 15,000 கோடியை சுருட்டுறது பெரிய விஷயம் இல்லை, சரியா? ஏன்னா எத்தனையோ பேர்கிட்ட வந்து டேட்டாஸ் மூலமாலாம் நிறைய தயாரிப்புகள் இருக்கு. அவங்க வந்து எப்படி எப்படிலாம் அடிக்கிறாங்கங்கிறது தெரியுது. அதனால சம்பாதிக்கிறதுல ஏதோ 100ல ஒரு பங்கு வந்து மக்களுக்கு ஒரு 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 சீற்றத்தின் போது வந்து கொடுக்கறது பெரிய விஷயமா நமக்கு தெரியல. ஆனா எதுவுமே இல்லாத கவிஞன் என் கவித்திறன் என் பாட்டுத்திறன் வந்து என் தரப்பு மக்களினுடைய கண்ணீர் துடைப்பதற்கு காரணமாகட்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறப்போ அந்த கடைசி அந்த காட்சியை பார்க்கறதுக்கு கூட அவனுடைய உயிர் இல்லையே. இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது பேச்சு சாதிக்கணும்னு நினைச்சதை கடைசியில சாதிச்சிருச்சுல. உடல்ல உயிர் இருந்தாலும் இல்லாட்டாலும் பரவாயில்ல, அந்த வார்த்தைக்கு அவ்வளவு வலிமை இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இதுல இருந்து என்ன செஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொல்வார், எது புகழ்? நீண்ட நாட்கள் உடல் பிரிஞ்சாலும் பரவாயில்ல, நீண்ட நாட்கள் நிலைத்து வாழ வேண்டும், அதுதான் புகழ். அவர் சொல்வாரா, நீ வந்து புகழை வந்து அடைஞ்சுக்கோ, ஆனா மகுடத்தை அடைஞ்சுக்கணும்னு நினைக்காத. ஏன்னா மகுடம் அப்பப்போ என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும். புகழை அடைய விரும்பு. மகுடம் இன்றல்ல, இன்று ஒருவன் கையில் நாளை ஒருவன் கையில் மாறிக்கிட்டே இருக்கும். அந்த மகுடத்தை அடைவதற்கு நிறைய பேர் போட்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால அதை காப்பாற்றுவதற்கு நீ நிறைய காலத்தை விரயமாக்க வேண்டியிருக்கும். எனவே செய்கைகள் செய்து புகழடைந்து உன்னுடைய புகழ் வந்து ஏழைகளுக்கு பயன்படும் வண்ணம் இருக்கட்டும் அப்படிங்கிறத கருத்தை மீன் பண்ணி தான் வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் வந்து சொல்லியிருக்காரு. அதில் இன்னொரு விஷயம் ரொம்ப அழகாக இருக்கும். தாராபாரதியினுடைய கவிதை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், எனக்கு பிடிச்சிருக்கு. பூமி பந்து என்ன விலை, உன் புகழை தந்து வாங்கும் விலை, எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை அப்படிம்பாங்க. நல்லா இருக்கும் அந்த கவிதைகள் வந்து. ஸோ புகழை தந்து இந்த பூமி பந்தை வாங்கிடலாமா? அந்த புகழ் அடையணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு செய்யக்கூடிய செயல்பாடுகள், நம் சிந்தனைகள், நம்முடைய வார்த்தைகள் எல்லாமும் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கான புகழை தேடித்தரும். அது இன்னைக்கு இல்லாட்டா கூட எது புகழ் அப்படின்னு சொன்னால், நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம மாணவர்கள் நம்மை விட மேலான இடத்துல உயர்ந்து இருந்தாங்கன்னு சொன்னால் அதுதான் நமக்கு புகழ். நம் செய்கைகள், செயல்கள், சிந்தனைகள், குடும்பம் மற்றும் நம் குழந்தைகளோடு சேர்த்து நம் கையில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விலை மதிக்க முடியாத இந்த மாணவ செல்வங்களினுடைய வளர்ச்சிக்காகவும் அது பயன்படட்டும். எடுத்துக்க வேண்டிய கருத்தை எடுத்துக்கோங்க நண்பர்களே. நன்றி.
Recording 20 minutes stop button.